வணக்கம் மக்களே, நம்ம வந்து அன்றாட அரசியல் நிகழ்வுகளை பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு நம்மளுடைய விஜய் அவர்களின் கட்சியில புதுசா ஒரு இணைந்திருக்கிற ஒரு மனுஷனை பத்தி தான் பார்க்க போறோம். விஜய் கட்சி இந்த அளவுக்கு கேவலமா போகுமாங்கிறது நமக்கு தெரியாம இருக்கு. ஏன்னா வர வர ஆள் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி டேவிட்டா வா, நீ நான் தான் டிராவிட்டு, நீ என்ன சங்கி, நீ என்ன சங்கிலி அப்படிங்கிற மாதிரி ஒரு சத்யராஜ் வடிவேல் காமெடியில வர அந்த மாதிரி ஆள் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதான் நமக்கு இதுல தெள்ள தெளிவா தெரியுது. விஜய்க்கு ரசிகராக இருந்து போஸ்ட் விட்டு அதுல வந்து காலங்காலமா இருந்த ஒரு தொண்டனுக்கு பதவிகள் வந்து அவ்வளவு சீக்கிரம் கிடைக்கிறது இல்லை. ஆனா இவங்க வந்து ஆட்கள் பிடிக்கிற வேலையை தான் விஜய் கட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்படியே போனா லாஸ்ட் வரைக்கும் ஆளை மட்டும் தான் பிடிக்க முடியும். இவங்க வந்து எதிர்பார்த்த அந்த ஆட்சி மாற்றத்தையும் தன்னை கட்சியை விரிவுபடுத்த முடியுங்கிறது வந்து முடியுமாங்கிறது தொண்டனோட உள்ள குமரல தான் இருக்கு. ஏன்னா முதல் மீட்டிங்லேயே நம்ம புஷி சொன்னாப்புல, இங்க வந்து புதுசா வந்த எவனுக்கும் பிரச்சனை கிடையாது, இங்க நோட்டீஸ் ஒட்டினா போஸ்டர் ஒட்டினா ஆள்களுக்கு மட்டும்தான் பதவிகள் உண்டு அப்படின்னு சொன்னாரு. அதை நம்பிதான் நம்ம தற்குறிக சிறுபிள்ளைத்தனமா அங்க இங்கேயும் பாலுகளை ஊற்றி விஜய் விஜய் tvk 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 அப்படின்னு கத்திட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ஒரு தற்சமயம் நடந்துட்டு இருக்கிற விஷயங்களை பார்த்தோம்னா ரொம்ப ஒரு மோசமான நிலைமைக்கு தான் போயிட்டு இருக்கு. வெறும் வாட்ஸ்அப்லயும் வீடியோலுமே வெளிவிட்டு அண்ணன் விஜய் அவர்களே அரசியலை கொண்டு போயிடலாம்னு நினைக்காரா, அல்லது ஒரு ஆட்களை பிடிச்சிக்கிட்டு நீ வாப்பா நீ வாப்பா நீ வாப்பான்னு ஆட்களை பிடிச்சிக்கிட்டு இது ஒரு விதமான அரசியலை கொண்டு போகலாமா கொண்டு போயிட்டு இருக்காங்கிறது தெரியல. என்ன அரசியல் ஸ்ட்ராட்டஜி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் எதிராக என்ன மாற்றத்தை கொண்டு போறாருங்கிறது தெரியல. ஒரு ஆள் பிடிக்கிறதா மாற்றமாங்கிறதும் நமக்கு தெரியல. திமுக இருந்து ஆள் எடுக்கிறது, ஏடிஎம்கே இருந்து ஆள் எடுக்கிறது, அந்த மாதிரி விஷயத்தை கொண்டு போயிட்டு இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்ன செங்கோட்டையனை எடுத்தாரு, ஏஹோ செங்கோட்டை வந்துட்டாரு, எங்க கட்சி அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் அப்படின்ட்டு கட்சி நம்ம விஜயோட ரசிகர்களும் கட்சிக்காரங்களும் ரொம்ப துள்ளி குதிச்சிருந்தாங்க. அடுத்து இப்போ ஒருத்தன் வந்திருக்காப்புல. இவரை பத்தி சொல்லதுக்கு நிறைய இருக்கு. நம்ம வந்து ஒரு மனுஷன் தனிமை ரொம்ப தாக்கத்தில் நடத்த வேண்டாம் அப்படின்ட்டு ஒருத்தன் வண்டியை வந்து வாடகைக்கு விட்டு அவன் வந்து பணத்தை சம்பாத்தியம் பண்ணுவான், அதாவது தொழில் பண்ணுவான். இவர் வந்து நம்மள வந்து தன்னுடைய வாயை வாடகைக்கு விட்டு சம்பாத்தியம் பண்ற குரூப், அந்த மாதிரி ஆள் தான் எங்க அண்ணன் நாஞ்சில் சம்பத்து. நாஞ்சில் சம்பத்தை பத்தி ஊரு உலகத்துக்கே தெரியும். முதல்ல மதிமுகல இருந்தாப்புல, மதிமுகல இருந்து பயங்கரமான ஒரு மேடை பேச்சாளர், பயங்கரமா பேசுவாரு. பெரும்பாலும் திமுகவை பிடிக்காத எல்லாரும் நாஞ்சில் சம்பத்னா உயிரை விட்டுருங்க, அவரோட மேடை பேச்சுக்குன்னா உயிரை விட்டுருவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஒரு காலகட்டத்துல என்னப்பா நம்ம மதிமுக பொதுச் செயலாளர் அவரை விடவும் வைகோ விடவும் எங்க அண்ணன் நாஞ்சில் சம்பத் தான் பெரிய ஒரு பேச்சாளர் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்களுக்குள்ளே ஒரு டேஸ் வந்த அளவுக்கு அப்படி வீரமா பேசுவாரு.
எவனையும் மரியாதை கொடுக்காம ஆமா அவன் கேட்டானுங்க இவன் கொடுத்தானுங்க ஹே அப்படிங்கிற மாதிரி பேசுவாப்புல. பேச்சுக்கிட்டு ஒரு தனி ரசிகர் கூட்டமே இருந்தது இந்த நாஞ்சில் சம்பத். ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கரமா திமுக எதிர்த்து வா போ அப்படின்ட்டு கருணாநிதி அந்த குற்றம் செஞ்சா அந்த குற்றம் செஞ்சா விஞ்ஞான ஊழல் செஞ்சான் அப்படிங்கிற மாதிரி டைரக்டா போட்டு உடைப்பாப்புல. அந்த அளவுக்கு ஒரு பின்னாடி ஒரு ரசிகர் கூட்டமே இருந்துச்சு. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கு எவ்வளவு ஒரு ஆதரவாளர் இருந்தாங்களோ அந்த மாதிரி நாஞ்சில் சம்பத்துக்கும் ஒரு ஆதரவாளர் இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு திமுகவோட எதிர்ப்பாளராக இருந்தாரு. சரி, திமுகவை எதிர்க்காரு, அதுல ஒரு மதிமுக சின்ன மனக்கசப்பு, அதே மாதிரி தன்னோட மகனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அங்கிருந்து வெளியே வந்து டிஎம்கேக்கு வந்த அதிமுகக்கு வந்தாரு. அதிமுக வந்த மனுஷன் ஏற்கனவே கை வந்த கை இல்லையா, அதிமுக வந்தாலே கண்டிப்பா டிஎம்கே ஏத்து பேசணும். அதனால அங்க இருக்கிறது இங்க ஒரு டெவலப்போட வந்தாரு. அம்மாவுக்கு கூல கும்பல போட்டு வந்து இங்க வந்தாரு. அதிமுகவோட ஒரு பெரிய ஒரு கொள்கை பரப்பு செயலாளரா உருவெடுத்துக்கிட்டு திமுக மானங்க மானமங்க பேசினாப்ல. சரி, அண்ணன் ஒரு வெறியில தான் இருக்காப்ல, ஒரு கட்சியிலே இருப்பான்னு பார்த்தா என்ன விசுக்குன்னு உடனே அம்மா இறந்த உடனே நம்ம அக்கா சசிகலா, அம்மாவின் மாற்று சக்தி, அம்மாவின் மறு உருவம் அப்படிங்கிற சசிகலாட்ட போனாரு. போனாலும் விளங்காம போயிடுச்சு. அதுல என்ன ஒரு 2 மாசமும் 3 மாசமும் இருந்தாரு. அம்மாவுக்கு அப்புறம் சின்னம்மாவை நான் என்னுடைய வழிகாட்டுதலில் கொண்டு போவேன், அவங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்னு அங்க வாயை வாடகை விட்டாப்புல. விட்ட மனுஷன் அம்மாவை உள்ள தள்ளிட்டாப்புல. உடனே அடுத்து கொஞ்ச காலம் அண்ணன் டிடிவி தினகரன்கிட்ட தன்னுடைய வாயை வாடகைக்கு விட்டுட்டாப்புல. விட்டாரு விட்டாதான் கொஞ்ச காலம் ஓடிச்சு. டிடிவி தினகரனும் இந்த வாயை எவ்வளவு யூஸ் பண்ணணுமோ, நம்ம வண்டியை விட்டு இப்படி வாடகை கொடுப்போம், அந்த மாதிரி வண்டியை வாடகை வச்சுட்டு கொஞ்ச நாள் டிடிவி அண்ணன் என்னன்னா அதிமுக இல்லை அப்படி இப்படி, சின்னம்மா இல்லைன்னா அதிமுக இல்லை அப்படி இப்படின்னு ரொம்ப பில்டப் பண்ணி காலத்தை நேரத்தையும் கொஞ்சம் மாதிரி கொண்டு போயிட்டாப்புல. திடீர்னு டக்குன்னு பார்த்தா அண்ணன் போயிட்டாப்புல. எந்த கட்சியில எதை எதிர்த்து பேசினாரோ, எந்த விஞ்ஞான ஊழல் திமுக தான் பண்ணுது, கருணாநிதி பெரிய ஊழல்வாதி, ஸ்டாலின் அப்படி, கருணாநிதி மகன் ஸ்டாலின் மட்டும் முத்தமானா அப்படின்ட்டு வாடா போடான்னு பேசியிருந்தவரு டக்குன்னு போய் உதயநிதிக்கு கூல கும்பு போடுற ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. அவங்க எப்படி உசான ஆளுக்கு இல்லையா திமுக காரன், அவன் பார்த்துட்டான், எப்பா நீ எங்களை அறுத்து கிழிச்சு கண்டை வச்சது போதும், நீ இப்போ வந்துட்ட, சரி வரக்கூடாது வந்துட்ட, நீ இந்த தூரமாவே இரு, இந்த உள்ள வந்து பதவி வாங்குற கட்சிக்குள்ள வந்து கலவரத்தை பண்ற வேண்டாம் அப்படின்ட்டு ஏதாட்டு வாரத்து ஒருக்காவோ மாசத்து ஒருக்காவோ மீட்டிங் வச்சுட்டா 20,000 30,000 அந்த பேச்சாளருக்கு தருவாங்க, அதை வச்சுட்டு உன் காலத்தை ஓட்ட அப்படின்னாப்புல. அங்க போய் எப்படி அதிமுகவில் இருக்கும்போது திமுகவை ஏ ஹோ ஹோ ஹேலே ஹா அப்படின்னு பேசினாரோ அதே மாதிரி நேர் பேர் மட்டும் தான் மாற்றம். அதிமுக திமுக மாத்தி போட்டாப்புல, திமுகவுல இருந்து அதிமுக மாற்றி போடு. அதனாலதான் எங்க அண்ணனை வாயை வந்து வாடகைக்கு விடுற நாஞ்சில் சம்பத் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆளை விஜய் வந்து தன்னுடைய கட்சியை இழுத்து என்ன விதமான என்ன மாற்று கருத்தை கொண்டு போறாரு? இப்படி ஆளெல்லாம் நீங்க கூப்பிட்டு வந்து உங்க கட்சியில சேர்த்தீங்கன்னா இவனை என்னைக்கு எங்க பிடிச்சிட்டு போகணும்னு தெரியல. என்ன ஒரு அரசியல் தெளிவோட விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஆட்களை உள்ள சேர்க்கிறாங்கன்னு தெரியல. ஓ, ஆட்கள் அடுத்த கட்சியில இருந்து ஆட்களை வந்து சேர்ந்தா மட்டும்தான் கட்சி வளருது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்களாங்கிறத அவருடைய அரசியல் ஆலோசகர்கள், அரசியலை வந்து அவருக்கு எடுத்து கொடுறவங்க, லெஃப்ட் ரைட்டுன்றவங்களாம் சொன்னு கொடுத்தா நல்லா இருக்கும். இதுங்கிறது எங்களை மாரி அரசியல் விமர்சகர்களோட தினசரி செய்தி பார்க்கிறோட ஒரு என்ன ஓட்டமா இருக்கு. ஏன்னா மாற்றாவணும் அதிமுக திமுக மாற்றாவணும் வந்தா நல்லதுன்னு யாரும் எதிர்பார்க்கறது தானே. ஆனா இவர் இப்படி மாற்று ஆட்களை தூண்டி போட்டது மாதிரி எங்க அண்ணன் விஜய் வந்து இதுதான் மாற்று நினைச்சிருந்தாரா கண்டிப்பா அண்ணன் அடுத்த எலெக்ஷன்ல இருப்பாரா இல்லைங்கிறது தெரியும். இப்போ அந்த புது பொண்டாட்டியை பார்த்தா கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குங்க, ஒரு மரியாதை இருக்குங்க. அந்த மாதிரி புதுசா ஆட்கள் வரை கொஞ்சம் மரியாதை இருக்கத்தான் செய்யும். ஒட்டு மொத்தத்துல வாய வாடகைக்கு விடுற அந்த மாதிரி கட்சியில இருந்து கழுத்தறுத்து வந்த துரோகிகள் அந்த மாதிரி அதுக்கெல்லாம் இழுத்து வச்சா இவங்க கண்டிப்பா அடுத்து உங்களையும் துரோகம் பண்ணி தான் கொண்டு போவான். ரெண்டாவது அண்ணன் அதுலயே மாட்டிட்டாப்ல. எதுல ஒரு நாம் விஜய் நான் வந்து என்ன டெவலப் பண்ண போறேன், விஜய்க்கு ரைட் ஹேண்டா இருக்கணும், விஜய்க்கு எனக்கு வந்து கொள்கை பரப்பு செயலாளரா நம்ம தவெகவோட கொள்கையை பரப்பதுக்கு எனக்கு மொழி உரிமை கொடுத்திருக்கிறார், இந்த உலகத்துக்கே நான் தவெகவை கொள்கையை கொண்டு போக போறேன் அப்படின்னாரு. டக்குனால ஒரு செய்தியாளர் கேட்டாப்புல, ஆனா சரிண்ணே நம்ம தவெகவோட கொள்கை என்னன்னு கேட்டா அது உங்களுக்கு அப்படின்ட்டு வாயை கொடுத்து மாட்டிட்டாரு அப்படிங்கிற மாதிரி, அது உங்களுக்கு நாங்க வர்ற எங்களுடைய தேர்தல் அறிக்கைகள் தெரியும் அப்படின்ட்டு தப்பிச்சிட்டாரு. சரிண்ணா அதெல்லாம் ஓகேண்ணே, மாற்று அரசியல் அந்த ரெண்டு கட்சிகளுக்கு எங்க இந்த திருப்பரங்குன்ற நிகழ்ச்சியை பத்தி எங்க அண்ணன் விஜய், உங்க தலைவர் விஜய் எந்த ஒரு அறிக்கையுமே வெளியிடல, ஒரு செயல என்ன ஒரு அறிக்கை கூட ஒரு சைலண்டாவே இருந்திருக்காரு. இன்னும் வெறும் ஆபீஸ் 4 செவுத்துக்குள்ள தான் அரசியல் பண்ணுவாரோ அந்த மாதிரி தமிழ்நாடே கொந்தளிச்சிருக்கு இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனைல. இவர் ஏதாவது ஒரு அறிக்கை ஒரு கொடுத்தா ஒரு நான் தான் மாற்று கருத்து, அடுத்து நான் தான் ஆட்சி பிடிக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்களே விஜய், அது வந்து மக்களுக்கு ஒரு பலனுள்ளாம இருக்குமா? விஜய் என்ன சொல்ல போறான்னு காத்துக்கிட்டு இருக்க பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களுக்கும் அணில் குஞ்சுகளுக்கும் ஒரு உற்சாகம் தருமே, அண்ணன் சைலண்டாவே இருக்காரு அப்படின்னு சொன்னதுக்கு அண்ணன் சொல்றாப்புல, அது உங்களுக்கு தெரியாது, அவர் அமைதியாக இருக்கிறதே ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி பூசி மொழிவி மொத்தத்துல செய்தியாளர்கள் சந்திப்புல ரொம்ப ஒரு கேவலத்தை பட்டதுதான் நாஞ்சில் சம்பத்து. மொத்தத்துல அவர் போடாத கட்சி இல்லை, என்னமோ புதுசா வந்தாலும் அங்க இருந்தும் ஜம்ப் பண்ணிடுவாப்புல. அந்த மாதிரி ஆட்களை நம்பி வந்து விஜய் எப்படி அரசியல் பண்ண போறாரு.
விஜயோட அணில் குஞ்சுகள், விஜயோட ஆதரவாளர்களுக்கு, விஜயோட ரசிகர்கள்லாம் இவங்களை எப்படி மெயின்டைன் பண்ண போறாங்கன்ட்டு அவங்களுக்கு தெரியல. ஓகே, எனவே மக்களே, நம்ம வந்து அன்றாட அரசியல் நிகழ்வுகளை உங்களுக்கு பகிர்ந்துட்டு இருக்கோம். இன்றைக்குள்ள அரசியல் நிகழ்வு ஒரு விஜய் கட்சியில வந்து இணைஞ்ச நாஞ்சில் சம்பத்தை பத்தி தான். அதோட பலனும் பலவீனமும் என்ன வர வர காலங்கள்ல கண்டிப்பா தெரிஞ்சிடும். ஆனா நம்மளோட சொந்த கருத்து என்னன்னா, இப்படி உங்க கட்சியில இருந்து இருக்க ஒரு நல்ல தலைவர் இருக்காங்களே, அடுத்த கட்சியில வர்றவனை இப்படி கொடுத்து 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 அவன் வாடகைக்கு வருவான், வாடகைக்கு போயிடுவான், அன்னைக்கு வருவான், நாளைக்கு போயிடுவான். உங்களுக்கு கட்சி ஒட்டின, கட்சியில இருந்து பேனர் ஒட்டின, நீங்க உங்களுக்கு மக்கள் இயக்கமா இருக்கும்போது உங்களுக்கு உழைச்ச கொடுத்தா, உழைச்ச அந்த ரசிகர்களுக்கும் உங்களுடைய ஆதரவுகளும் கொடுத்தா நல்லதுன்னு நினைக்கிறேன். நீங்க எப்படி இந்த திருப்பரங்குன்றத்தை நிகழ்ச்சியிலேயே நீங்க ஒரு அரசியல் நிலைப்பாடை எடுக்க முடியாம திணறீங்கன்னா, நீங்க மாற்று கருத்துன்னு வர்ற விஜய் எப்படி வந்து மாற்று அரசியலை கொண்டு போறாங்கிறது உலகமே உங்களை உத்து பார்த்துட்டு இருக்கு. ஓகே நண்பர்களே, நம்ம இந்த மாதிரி புது வீடியோக்களை போட்டுருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து வர்ற சேனலுக்குலாம் நம்ம பெல் பட்டன் ஐக்கான நம்ம கிளியர் பண்ணீங்கன்னா அடுத்த சேனல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். நன்றி, வணக்கம்.